ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஆதார் ரிலேட்டடான ஒரு மூணு முக்கியமான அப்டேட்டை U I D A வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, உங்களுடைய மொபைல் நம்பரை இனிமேட்டு நம்ம வந்து இ சேவை சென்டருக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்தபடி நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக இனிமேட்டு வந்து நம்ம ஸோ எப்படி இதை வந்து பாசிபிலிட்டிஸ் ஆகும். ஸோ இன்கேஸ் உங்களுடைய மொபைல் நம்பர் தொலைஞ்சிடுச்சு அப்படின்னா, ஸோ ஃபேஸ் அத்தன்டிகேஷன் மூலமாக நீங்கள் வந்து உள்ளே லாகின் பண்ணி நீங்கள் நியூ நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய மொ நியூ மொபைல் நம்பரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸு தான் இப்போ U I D வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸ். ஸோ அந்த ஆப் மூலமாகவே நீங்கள் வந்து அதுக்கான ஆப் மூலமாகவே ஸோ உங்களுக்கான எல்லா ப்ராசஸுமே நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இது சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் அப்டேட். ஸோ இந்த அப்டேட்டை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறது, ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அந்த மொபைல் அப்டேஷன் பண்ணுறது அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு ஒரு முக்கியமான அப்டேட், அதாவது ஸ்னாப் அப்படின்னு சொல்லி சிஎன்ஏபி அப்படின்னு சொல்லி ஒரு காலிங் நம்பர் ப்ரெசன்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ட்ரூ காலர் எப்படி இருக்கோ, அதாவது யார் வந்து ஃபோன் பண்ணாலும் அவங்களுடைய நேம் வந்து ஒரு அஞ்சு செகண்டுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். டிஸ்பிளே ஆகிட்டு தான் அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வந்து சேவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இப்போது இந்த மெத்தட் வந்து ஆதார் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதாவது ஒரு நம்பர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நம்பர், அதாவது அந்த நம்பர் வந்து எந்த ஆதாரோட லிங்காக இருக்கோ அந்த ஆதாரில் இருக்கிற நேம் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ எதுக்காக இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஸோ பல மோசடிகளை வந்து தடுக்கணும், அவங்களுடைய ஜென்யூனை வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக. ஸோ அவங்க யார் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய நேம் என்ன அப்படின்றதுக்காக இந்த மெத்தடை வந்து இப்போது U I D வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது அஃபிஷியலாக இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக ஸோ இந்த அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து ட்ரூ காலர் மாதிரி தான், ஆனால் எல்லாருடைய நேமும் அந்த மொபைல் நம்பர் ஸோ என்ன ஆதாரோட லிங்க் ஆகிருக்கோ அந்த ஆதாரோடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அப்டேட் நம்பர் டூ. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ரெண்டு கோடி கிட்ட, அதாவது ஒரு ரெண்டு கோடி கிட்ட இருக்கிற ஆதார்ஸை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக எது யாருடைய ஆதார்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ யாரெல்லாம் இறந்துட்டாங்களோ, அதாவது இறந்துட்டாங்களோ, ஸோ இறந்தவங்களுடைய ஆதார் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமூவ் பண்ண ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அல்லது நம்ம கூட ஆன்லைன் மூலமாகவே ரிமூவ் பண்ணலாம். ஸோ நம்முடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அல்லது யாருன்னா இறந்துட்டாங்க, அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவங்களுடைய ஏன்னா ஃபேக்காக அந்த ஐடியை யூஸ் பண்ணி மற்றவங்க யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஸோ இறந்தவங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஆன்லைனில் அப்லோட் பண்ணி ஸோ டெத் சர்டிஃபிகேட் ஸோ இந்தமாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமூவ் பண்ணுறது மூலமாக ஸோ ஃபேக்காக உங்களுடைய ஐடியை மற்றவங்க யூஸ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மூணாவது அப்டேட். இப்போது இந்த ஆன்லைன் மூலமாக எப்படி நம்ம மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஆதார் பீட்டா வெர்ஷன்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து இந்த ஆதார் பீட்டா வெர்ஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து இப்போதைக்கு நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்குமே இந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனபிள் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு உங்களுக்கு வந்திருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து அந்த அப்டேட் வந்து கிடைக்கல. இருந்தாலும் நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மூலமாக ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ஆதார் பீட்டா உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இந்த ஆதார் மூலமாக நீங்கள் அத்தன்டிகேஷன்ஸ், அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் உங்களுடைய ஆதாரை ஷேர் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி டு சைன் இன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் உங்களுடைய Aadhaar number twelve digit Aadhaar நம்பரை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த ஆதாரோட லிங்காக இருக்க மொபைல் நம்பர் வந்து உங்கள் ஃபோனில் இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. எந்த சிம்மோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த சிம்மை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் ஃபைனல் ஆனதுக்கப்புறமா ஸோ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அடுத்த ஆப்ஷனுக்கு போகும். பார்த்தீங்கன்னா இப்போ ஆதார் நம்பர் நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டோம். அடுத்தது face authentication. So face authentication பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கிளாஸ் கண்ணாடி போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ நல்ல வெளிச்சம் வந்து இருக்கிற இடத்துல உங்களுடைய ஃபோன் ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி உங்களுடைய ஃபேஸ் அத்தன்டிகேஷன்ஸை வந்து ஷோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அந்த ரவுண்டு உங்களுக்கு வந்து அந்த ரவுண்டு வரும். அந்த ரவுண்டு சுற்றி க்ரீன் கலரில் வந்தது அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ் அத்தன்டிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்ட்டு வரும். அல்லது ரெட்டிலே இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக அந்த பாக்ஸுக்குள்ளே உங்களுடைய ஃபேஸை ஃபுல்லாக தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து ஷோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ க்ரீன் டிக் வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் அத்தன்டிகேஷன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அதே போல் இந்த அப்ளிகேஷனில் வந்து எம்பின்னும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ எம்பின்னும் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கிட்டால் ஸோ டேரெக்டாக ஒவ்வொரு வாட்டியுமே நீங்கள் ஆதார் நம்பரை போட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. எம்பின்னை கொடுத்து நீங்கள் சிக்ஸ் டிஜிட் பின் நம்பர் கொடுத்து நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிக்கலாம். ஸோ இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே ரீசன்ட் டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா மேலே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வீஸ் my Aadhaar update அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் வந்து உங்களோட மொபைலில் வருதா அப்படின்றத செக் பண்ணுங்கள். வந்தது அப்படின்னா ஸோ நீங்கள் மொபைல் நம்பரை ஆப்பில் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் அப்டேட் அந்த ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். அது வரலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் அந்த ஆப்ஷன்ஸ் வரலை அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது my Aadhaar update. இதில் mobile number update, address update, name name update, email I D அப்டேட்னு இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மொபைல் அப்டேட் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ மொபைல் நம்பர் அப்டேட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். So processing time thirty days, processing fees வந்து பார்த்திங்க அப்படின்னா seventy five rupees. So new mobile நம்பரை நீங்கள் வெரிஃபிகேஷன் என்ட்ரு பண்ணணும் என்ட்ரு பண்ணணும். அடுத்தது ஃபேஸ் அத்தன்டிகேஷன் பண்ணணும்.
பேமெண்ட் மேக் பண்ணணும். அடுத்தது கன்ஃபார்ம் உங்களுடைய ரெக்வஸ்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த ப்ரொசீஜர்ஸ் வரும். ஸோ ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர் அப்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஏற்கனவே என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அது ஷோ ஆகும். அடுத்தது நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுக்க போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து ஆதாரில் நியூ நம்பர் வந்து அப்டேட் ஆகிடும்.